இந்தியாவோட வளர்ச்சிக்கும் நமது அன்றாட வாழ்விற்கும் உலகத்துல இன்னைக்கு ரொம்ப பெருசா பரவி இருக்கிற தொழில்நுட்பம் தான் இந்த அறிவியல் தொழில்நுட்பம். இன்னைக்கு அந்த அறிவியல்னா என்ன, அதனோட பயன்பாடு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதலாவதா விசையும் இயக்கமும், அதை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. நம்ம பாக்குற எல்லா பொருள்களும் ஒரே மாதிரி இயங்குறது கிடையாது. பல்வேறு வகையான இயக்கங்கள் அங்க இருக்கு. உதாரணமா நாம கதவை மூடும் போதும் அந்த கதவை இழுக்கும் போதும் ஒரு இயக்கம் அங்க நடைபெறுது. அதே மாதிரிதான் ஒரு கால்பந்தை நம்ம உதைக்கும் போதும் ஒரு புத்தக பைய தூக்கும் போதும் அங்க தள்ளுதல் அல்லது இழுத்தல் அப்படிங்கிற செயல் நடைபெறுது. இப்போ ஓய்வுனா என்ன, இயக்கம்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு புத்தகம் ஒரு பெஞ்ச் மேல வச்சிருக்காங்கன்னு நினைச்சுக்கலாம். இப்போ அந்த புத்தகம் இயக்கத்துல இருக்கா இல்ல ஓய்வு நிலையில இருக்கா? உங்களால யோசிக்க முடியுதா? நீங்க யோசிச்சது சரிதான். அந்த புத்தகம் ஓய்வு நிலையில தான் இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த புத்தகத்தை ஒரே இடத்துல வச்சிருந்தா அது ஓய்வு நிலை, மற்றும் அதுக்கு ஒரு இயக்கத்தை கொடுத்து வேறொரு பக்கம் நகர்த்தி வச்சா அது இயக்க நிலை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க சில உதாரணங்களோட பார்க்கலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல அனிதாவும் பாபுவும் ஒரு மரத்தடியில நின்னுட்டு இருந்திருக்காங்க. அதாவது மதுரைக்கு போறதுக்காக நின்னுட்டு இருக்காங்க, பஸ் எப்ப வரும் அப்படின்னு பார்த்துட்டு. மற்றும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரு, ரேகா மற்றும் மோகன், அவங்க ரெண்டு பேரும் தஞ்சாவூர் போறதுக்காக பஸ்குள்ள ஏறி உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. சரிங்களா? இப்போ தஞ்சாவூருக்கு போற பஸ் கிளம்பிருச்சு. இந்த எடுத்துக்காட்டுல இயக்க நிலையில இருக்கிறது யாரு, ஓய்வு நிலையில இருக்கிறது யாரு? உங்களால சொல்ல முடியுமா? கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. பஸ்குள்ள உட்கார்ந்து இருக்கிற ரேகா மற்றும் மோகன் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் பஸ்குள்ள ஒரே இடத்துலதான் இருக்கேன், அப்போ நான் ஓய்வு நிலையில தான் இருக்கேன் அப்படின்னு ரேகா நினைக்கிறாங்க. இல்ல இல்ல, நான் பஸ் கூடவே சேர்ந்து நானும் இயக்க நிலையில தான் இருக்கேன் அப்படின்னு பாபு நினைக்கிறாங்க. இதனோட விளக்கம் உங்களுக்கு புரியுதா? ஒரு பொருள் ஒரே இடத்துல நகராம இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம ஓய்வு நிலையா எடுத்துக்கணும். அங்கேயும் இங்கேயும் நகர்ந்துகிட்டு இருந்துச்சுன்னா அந்த நிலைய இயக்க நிலை அப்படின்னு எடுத்துக்கணும். காலத்துல காலத்தை பொறுத்துதான் ஒரு பொருளோட நிலை வந்துட்டு மாறும். சரிங்களா? அதை நம்ம இயக்க நிலை அப்படின்னு சொல்லலாம். அந்த பொருள் ஒரே இடத்துல மாறாம அப்படியே இருந்துச்சு அப்படின்னா அத ஓய்வு நிலை அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த எடுத்துக்காட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நெக்ஸ்ட் டாபிக் குள்ள போலாம்.
இப்போ தள்ளுதல் மற்றும் இழுத்தல் அதை பத்தி பார்க்கலாம். நம்ம ஒரு பந்தை உதைக்கும் போது அது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகருது. அதே மாதிரிதான் ஒரு புத்தகத்தை இழுக்கும் போது அதுவும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகருது. அதாவது ஒரு பொருள் மீது செயல்படுத்துற தள்ளுதல் மற்றும் இழுத்தல் நிகழ்வோட காரணத்தினாலதான் இந்த இயக்கம் வந்துட்டு நடைபெறுது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பொருள் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால செயல்படுத்துற இந்த தள்ளுதல் மற்றும் இழுத்தல் செயல்களை தான் நாம விசை அப்படின்னு சொல்றோம். புரிஞ்சுங்களா? ஒரு பொருள் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால செயல்படுத்துற இந்த தள்ளுதல் மற்றும் இழுத்தல் செயல்களை நம்ம என்னன்னு சொல்றோம்? விசை அப்படின்னு சொல்றோம். இதுல தொடு விசைனா என்ன, தொடா விசைனா என்ன அப்படின்னு நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் விசைகளை பொதுவா ரெண்டு வகைகளா பிரிக்கிறாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த தொடு விசை, இன்னொன்னு தொடா விசை. அதாவது காத்துல கொடி அசைந்தாடிட்டு இருக்கு, சரிங்களா? மாடு வண்டிய இழுக்கிறதும் தொடு விசையா கருதப்படுது. புரியுதுங்களா? காத்துல கொடி அசைந்தாடுறதையும் மாடு அந்த வண்டியை இழுக்கிறதையும் தொடு விசை அப்படின்னு சொல்றோம். காந்த விசை மற்றும் புவியீர்ப்பு விசைகளை தொடா விசை அப்படின்னு சொல்லிக்கலாம். நம்ம கை கால் ரெண்டும் பட்டுச்சுன்னா அது தொடும் விசை, இல்லைன்னா அது தொடா விசை, அப்படிதானே? சில நேரங்கள்ல நம்ம ரோட்டு பக்கம் நடக்க வேண்டி இருக்கும். அப்போ எப்பவாவது ரோட்ல இருக்கிற தென்னை மரத்துல தேங்காய் தானே விழுகிறத பாத்திருக்கீங்களா? இல்ல ஏதாவது ஒரு மரத்துல ஏதாவது ஒரு காய் கீழே விழுகிறத பாத்திருக்கீங்களா? அது எப்படி விழுகுது? யாராவது கீழே இருந்து அதை இழுக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. ஆஹ் எப்படி விழுகுது அது? புவியீர்ப்பு விசை மூலமாதான் தேங்காய் கீழ் நோக்கி இழுக்கப்படுது. சரிங்களா? இப்ப நம்மளே பூமிக்கு மேல எப்படி ஸ்டெடியா நடக்கிறோம்? எல்லாம் இந்த புவியீர்ப்பு விசைனாலதான். இந்த புவியீர்ப்பு விசை மட்டும் இல்லைன்னா நம்ம எல்லாம் இங்க வாழவே முடியாது, இருந்திருக்கவும் முடியாது. அதே மாதிரிதான் காந்தத்தோட பக்கத்துல ஒரு இரும்பு கம்பியை நம்ம கொண்டு போனோம்னா அந்த காந்தம் வந்துட்டு நம்மளோட கையை மீறியும் இழுக்கும். அந்த காந்தமும் அந்த இரும்பும் ஒண்ணு சேர்ந்துக்கவே இல்லை, தொடவே இல்லை. ஆனாலுமே கூட அந்த இழுவிசை அதனோட இயக்கத்தை காட்டிதான் செய்யுது. சரிங்களா? இத்தகைய விசையத்தான் தொடா விசை அப்படின்னு சொல்றோம். மறந்து கூட மறந்துடாதீங்க. சரிங்களா? இப்போ விசை ஏற்படுத்துற மாற்றங்கள்ல என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம்.
நம்ம ஒரு பொருள் மீது ஒரு விசையை ஏற்படுத்தணும்னா அங்க என்ன மாற்றம் ஏற்படுது? இப்ப எக்ஸாம்பிள், ஒரு பெஞ்ச் மேல இருந்த ஒரு புத்தகத்தை தள்ளும் போது அது நகருது. சரிங்களா? அப்போ விசையானது ஒரு பொருள் மீது செயல்படும் போது அந்த பொருள் வந்துட்டு ஓய்வு நிலையில இருந்து இயக்க நிலைக்கு கொண்டு வருது. இவ்வளோ ஏங்க, நம்மளே நைட்டு தூங்கும் போது தானே ஓய்வு நிலையில இருக்கிறோம். நம்மளை யாராவது தட்டி எழுப்புனாலோ இல்ல கிள்ளி எழுப்புனாலோ தானே இயக்க நிலைக்கு வந்து நம்மளோட அன்றாடும் வேலைகளை நம்ம செய்யறோம். அப்போ ஓய்வு நிலையில இருந்துச்சோம்னா அது எந்த ஒரு மாற்றமுமே இருக்காது. சரிங்களா? இயக்க நிலையில இருந்துச்சுன்னா அங்க ஏதாவது மாற்றம் கண்டிப்பா இருக்கும். ஆஹ் நீங்க எல்லாருமே கிரிக்கெட் பாப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல ஒரு மட்டை வீச்சாளர், சரிங்களா, அவரை நோக்கி ஒரு பந்து வந்துட்டு வருது. சோ அந்த மட்டையால அடிக்கிறாரு. அப்ப அந்த பந்து ஆஹ் எங்க போகுது, எங்க விழுகுது அப்படின்னே தெரியாது. என்ன காரணம் அங்க? சோ பந்து அடிக்கிறப்போ பந்தோட வேகம் வந்துட்டு ரொம்ப அதிகமாகி அது எங்க போய் எந்த திசையில விழுகுதுன்னு கூட தெரியாது. அப்படின்னா ஒரு பொருள் மீது விசையானது செயல்படும் போது அந்த பொருளோட வேகமும் திசையும் மாறுது அப்படின்னு சொல்றாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு பொருளோட விசையானது அது செயல்படும் போது அதனோட வேகமும் திசையும் மாறுது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பொன் ஒரு பந்தை அழுத்துறப்பவோ இல்ல சப்பாத்தி மாவை நல்லா பிசையிறப்பவோ அது மேல ஒரு விசை வந்துட்டு செயல்படுது. அப்போ அதனோட வடி வடிவமும் மாறுது இல்லைங்களா? சோ மாவு மாதிரி இருக்கிற சப்பாத்தி மாவை தண்ணி ஊத்தியோ எண்ணெய் ஊத்தியோ நல்லா நம்ம பிசையும் போது அது ஒரு நல்ல ஷேப்ல நம்மளுக்கு கிடைக்கும். அது நம்ம குட்டி குட்டியா பால்ஸ் பால்ஸா செஞ்சு சப்பாத்தி மாதிரி நம்ம செஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம அதை ஒரு விசை கொடுக்கும்போது அதனோட ஷேப் வடிவம் வந்துட்டு மாறுது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்போ இயக்கத்தோட வகைகள்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆஹ் மொத்தமா நாலு வகைகள் இருக்குங்க. சரிங்களா? ஒண்ணு வந்துட்டு சுழற்சி இயக்கம், இன்னொன்னு வட்டப்பாதை இயக்கம், இன்னொன்னு நேர்கோட்டு இயக்கம், இன்னொன்னு வந்துட்டு அலைவு இயக்கம். இந்த நாலும் தான் இந்த இயக்கத்தோட வகைகள் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். ஆஹ் இப்போ ஒரு பேப்பர்னால செய்யப்படுற ஒரு விமானம் இல்லைன்னா ஒரு ராக்கெட், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது ஒரு குறிப்பிட்ட இடத்த பார்த்து வீசுங்களேன். நம்மளே வந்துட்டு காலேஜ்ல ஸ்கூல்ல எல்லாம் படிக்கும் போது ராக்கெட் விடுவோம் இல்ல பேப்பர்ல. அப்ப நம்ம வீசும்போது கரெக்டா அது போய் நேரா போகுதா? கண்டிப்பா போகாது. அது எப்படி போகும்? மேல் நோக்கி போகும்போது அது அப்படியே அதனோட திசைய மாத்திக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்போ அது பறக்கும் போது எந்த பாதையில போகுதுன்னு கொஞ்சம் உத்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அது வளைவு பாதையா தான் இருக்கும். சரிங்களா? ஒரு காகிதம் முன்னோக்கி நகரும் போது அதே வேளையில் அதன் திசையையும் தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கிறது. இந்த பாதையை நம்ம வளைவு பாதை அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அதே மாதிரி ஒரு ரூம்குள்ள ஒரு ஈ வந்துட்டு அங்க இங்கேயும் சுத்திக்கிட்டே இருக்குதுங்க. அதனோட இயக்கம் என்னவா இருக்கும்? அதை பாருங்க நீங்க. அந்த ஈ வந்துட்டு எங்கெங்கெல்லாம் போகுது, என்ன பண்ணுது அப்படின்னு ஒரு கொஞ்ச நேரம் அதை நம்ம உத்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதனோட பாதை அனைத்தையும் நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா சீரற்ற பாதை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒன்னா நேரா போகாது, ஒன்னா இந்த சைடு லெஃப்ட் சைடு போகாது, ரைட் சைடு போகாது, அது ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும், மேல போகும், கீழே இறங்கும், சைட்ல போகும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு சுத்திக்கிட்டே இருக்கிற பாதை நம்ம சீரற்ற பாதை அப்படின்னு கூட நம்ம என்ன பண்ணலாம், சொல்லிக்கலாம். சரிங்களா? அப்போ ஒரு பொருளோட பாதையை பொறுத்து தான் அதனோட இயக்கத்தையும் நம்ம வந்துட்டு பிரிக்கலாம். சோ நம்மளோட இயக்கத்தை நம்ம பார்க்கலாமா அந்த நாலு வகைக்குள்ள? முதல் அஹ் வகை என்னன்னு பாத்துட்டீங்கன்னா நேர்கோட்டு இயக்கம். உம் அப்போ நேர்கோட்டு பாதையில நடை நடைபெற இயக்கத்தை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா நேர்கோட்டு இயக்கம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன வரும்? இப்ப ரோட்ல வந்துட்டு நேரா நடந்துட்டு போற மனுஷங்களை வந்துட்டு நம்ம எக்ஸாம்பிளா சொல்லலாம். இல்ல அப்படின்னா ஸ்ட்ரெயிட் ரோட்ல போறக்கூடிய வண்டி இல்லைங்களா? சோ இது எல்லாமே வந்துட்டு நேர்கோட்டு இயக்கத்துக்கான எக்ஸாம்பிள்ஸ். இரண்டாவது பாத்தீங்கன்னா வளைவு பாதை. சோ வளைவு பாதை அப்படின்னா என்ன? முன்னோக்கி சென்று கொண்டே தனது பாதையை ஆஹ் திசையை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கும் பொருளின் இயக்கம். சரிங்களா? அப்போ நம்ம இதுக்கு எக்ஸாம்பிள் வந்துட்டு வீசி எறியப்படுற பந்து. சோ கிரிக்கெட் விளையாடும் போது பவுலர் வந்துட்டு பாலை போடுறாருன்னா பேட் பேட்மேன் என்ன பண்றாரு? பால் அடிக்கிறாரு. அந்த பால் வந்துட்டு ஆஹ் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வளைஞ்சு போய் விழுகுது. சரிங்களா? சோ அதை வந்துட்டு நம்ம என்னன்னு சொல்லலாம்னா வளைவு பாதை. அப்ப இதுக்கு எடுத்துக்காட்டு வீசி எறியப்பட்ட பந்து. சரிங்களா? சோ அடுத்து வந்துட்டு வட்டப்பாதை. சோ வட்டப்பாதைன்னு என்ன? வட்டமா நடைபெற இயக்கம். வட்டமா என்ன இயக்கம் நடைபெறும்? ஆஹ் இப்ப எக்ஸாம்பிள் வந்துட்டு ஒரு கயிறு இருக்கு. அந்த கயிறுல ஆஹ் நம்ம ஒரு அந்த நுனியில வந்துட்டு ஒரு கல்லை கட்டிக்கலாம். அந்த கல்லை கட்டிட்டு அதை நம்ம சுத்தும் போது அது ரவுண்டா தான் வந்துட்டு சுத்தும் இல்லைங்களா? நம்ம அந்த கல்லை வந்துட்டு அந்த கயிறுல கட்டிட்டு அந்த கயிறை நல்லா சுத்தணும்னா அது கண்டிப்பா ரவுண்டா தான் சுத்தும். சோ அந்த பாதையத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா வட்டப்பாதை இயக்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். நாலாவது பாத்தீங்கன்னா தற்சுழற்சி இயக்கம். அதாவது ஒரு அச்சை வந்துட்டு மையமா வச்சுக்கிட்டு இயக்குற இயக்கம் தாங்க இது. சரிங்களா? அப்ப என்ன வந்துட்டு ஒரு அச்சை வச்சுட்டு மையமா வச்சுட்டு சுத்தும்? பம்பரம். எடுத்துக்காட்டா பம்பரம். சோ அந்த பம்பரத்தை நம்ம கயிறுல சுத்திட்டு நம்மளோட விசையினால கீழே விட்டோம் அப்படின்னா மண்ணுலயோ இல்ல தரையிலயோ வந்துட்டு அழகா சுத்தும். அவ்வளவு ஏன் நம்மளோட உள்ளங்கையில வச்சுட்டா கூட நம்ம கைய அச்சா வச்சுட்டு அந்த பம்பரம் வந்துட்டு அழகா நிக்காம சுத்தும் கொஞ்ச நேரத்துக்கு இல்லைங்களா? சோ அதத்தான் என்னன்னு சொல்றேன்னா தற்சுழற்சி இயக்கம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அடுத்து வந்துட்டு அலைவு இயக்கம். சோ அலைவு இயக்கம்னா என்ன?
சேம் இதே மாதிரி தான். ஒரு புள்ளியை வந்துட்டு மையமா வச்சுக்கலாம். அந்த புள்ளியை மையமா வச்சுட்டு நடைபெற இயக்கம். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில முன்னும் பின்னுமா இல்லைன்னா இடம் வலமாவே வந்துட்டு மாறி மாறி நகரும் இந்த ஒரு பொருள். சரிங்களா? அதனோட இயக்கத்தை தான் அலைவு இயக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீங்க நல்லா யோசிங்க, இதுக்கு என்ன எடுத்துக்காட்டு வரும்? ஒன்னா முன்ன பின்ன நகரலாம், இல்லைன்னா இடம் வலமா நகரலாம். என்னவா இருக்கும் இது? ஊஞ்சல். சரிங்களா? தனி ஊஞ்சல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம உட்கார்ந்துட்டு நேராவும் ஆடலாம், சைட்லயும் ஆடலாம். அந்த இயக்கத்தை தான் வந்துட்டு அலைவு இயக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு பாத்துட்டீங்கன்னா ஒழுங்கற்ற இயக்கம். சோ ஒழுங்கற்ற இயக்கம் இயக்கம்னா என்ன? வெவ்வேறு திசையில நகர்ற ஒரு பொருளோட இயக்கம். எடுத்துக்காட்டா மக்கள் வந்துட்டு மக்கள் நெருக்கம் வந்துட்டு அதிகமா இருக்கிற ஒரு தெருக்குள்ள நம்ம போகலாம். போனோம்னா அவ்வளவுதான், யார் எப்படி போறாங்க வர்றாங்க அப்படின்னு கூட நம்மளுக்கு எல்லாம் தெரியாது. அந்த இயக்கத்தோட பேரை தான் ஒழுங்கற்ற இயக்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப நம்ம இயக்கம்னா என்ன, இயக்கத்துல எவ்வளவு வகைகள் இருக்கு, அதுக்கு என்னெல்லாம் எடுத்துக்காட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் விசைனா என்ன, அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பார்த்தோம், திசைனா எப்படி வந்துட்டு செயல்படுது அப்படிங்கறது எல்லாமே பார்த்தோம். சரிங்களா? இன்னும் நிறைய விஷயத்த நம்ம சொல்லலாம், பேசலாம். ஆனா எல்லாமே ஒரே கிளாஸ்ல சொன்னா உங்களுக்கு போர் அடிச்சிரும் இல்லையா? அதனால இந்த கிளாஸோட இதை இன்னைக்கு முடிச்சுக்கலாம். இந்த கிளாஸ் உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இன்னொரு கிளாஸ்ல வேற ஒரு டாபிக்ல உங்களை வந்து பாக்குறேன். நன்றி.